அப்படியே பெரிய கண்டுபிடிப்பு, யாருக்கும் தெரியாத கண்டுபிடிப்பு. ஆமாய்யா, ரஜினிக்கு வயசாயிடுச்சு, ரஜினி கிழவன் தான், தலையில முடியெல்லாம் கொட்டி ரொம்ப நாள் ஆச்சு, பல்லெல்லாம் கொட்டி போச்சு, உள்ளதுதான். அவரை அரசியலுக்கு வேணா நீங்க ஆகாதவர்னு சொல்லிக்கலாம், அதுல வேணா அவர் வந்து டம்மி பீஸ்ன்னு சொல்லிக்கலாம், அதுல யாருக்கும் மாற்று கருத்தே இல்லை. ஆனா அதுலயும் கூட புத்திசாலித்தனமா உள்ளேயே போகாம மனுஷன் வெளில வந்துட்டாப்ல, அது தெரியல. ஆனா அவரை பார்த்து பல்லு கொட்டி போச்சு, இன்னமும் சினிமாவை பிடிச்சி தொங்கிக்கிட்டு இருக்கா. என்ன சார் எப்படி இருக்கீங்க அப்படின்னு யாராவது திருப்பி கேட்டா என்ன சொல்லுவாங்க? ஐயா அது உன் கவலை இல்லை, அவர் பல்லு கொட்டி போகலாம், நடக்க முடியாம போகலாம், எவ்வளவு ஏன் அவரால் பேசவே முடியாம போகலாம். அவரை ஸ்கிரீன்ல அப்படி உட்கார வச்சு சும்மா ரோலிங் சேர்ல சுத்தி விட்டாலே பார்த்து கை தட்டுறதுக்கு நாங்க இருக்கோம். நல்லா தெரிஞ்சுங்க, அவரை நடிக்க கூடாது, அவர் என்ன பண்ணணும் எவனும் டிக்டேட்லாம் பண்ணக்கூடாது. உண்மைதான்ப்பா. யாரு இப்ப நம்ம சொன்னா இப்ப கேட்பாங்களா? நம்ம நம்மளுக்கும் ஒரு ஒப்பீனியன் ஒவ்வொருத்தரை பத்தி இருக்கும்ல, அதெல்லாம் வெளியில வந்து ஆளாளுக்கு சொல்ல ஆரம்பிச்சா, நான் உண்மையிலே ஒரு பெரிய சீனியர்னு நினைச்சேன் துரைமுருகன். அவரு எல்லாத்தையும் வந்து பயங்கரமா கலைஞருக்கு அடுத்தாப்புல நான் அவரை வச்சிருந்தேன், நல்லா ஹேண்டில் பண்ணுவாப்புலன்ட்டு. ஆனா இவ்வளவு சில்லறையா பிஹேவ் பண்ணுவான்னு எதிர்பார்க்கவே இல்லைப்பா. அவரு உண்மையிலே ரஜினிகாந்த் பெருமையாதான்ப்பா சொல்றாரு. அவர் ஒன்றும் மட்டமான சொல்ல துரைமுருகன் கலைஞர் கண்ணிலேயே வரல விட்டு ஆட்டினவர். ஏன் ஸ்டாலினை கூட அந்த அளவுக்கு கலைஞருக்கு ஒரு படி மேல தூக்கி வச்சாப்புல, கலைஞர் கண்ணிலேயே வரல விட்டு ஆட்டினாப்புல. அவரு ஆமா சந்தோஷம் அப்படின்னு சொன்னா எதுக்கு சந்தோஷம் சொல்றான்னு யாருக்குமே கடைசி வரைக்கும் உண்மை அதுதான். அவர் எல்லாத்துக்கும் ரியாக்ஷன் ஒரே மாதிரி. அவர் என்னமோ ரஜினி வந்து இவரை மட்டம் தட்டின மாதிரி பர்சனலா ஃபீல் பண்ணி பல்லு போனவங்களா இன்னும் உட்கார்ந்து நடிச்சுக்கிட்டு இருக்காங்க. அதனால தான் இளைஞர்களுக்கு இளைஞர்களுக்கு வழிபடுறதை பத்தி யாராவது பேசலாமா? நீங்கெல்லாம் உங்களில் யாருக்காவது அந்த தகுதி இருக்கா? உள்ளுக்குள்ள என்ன ஓட்ட ஓடிக்கிட்டு இருக்கு? ஆ? எவ்வளவு ஊத்து ஊத்து ஊத்துது, வெளியில லீக் ஆகாம இருக்குமா? நடக்கிறதெல்லாம் வெளியில லீக் ஆகுது. ஒருவேளை உங்களுக்கு அந்த கண்ணை ஊத்துச்சுன்னா இல்லவா, ஒருவேளை அவருக்குன்னு ஒரு எக்ஸ்பீரியன்ஸ்ல அப்படி இருந்துச்சுன்னா போயிட்டு நேராக கலாநிதி மாறன் சொல்லி ஒரு ஆயிரம் பேரை இன்ட்ரடியூஸ் பண்ண வேண்டியது தானே. ஏன் ரஜினியை வச்சு மட்டுமே படம் எடுக்கிறீங்க? ஏன் பெரிய பெரிய புதுசாக யாராவது இன்ட்ரடியூஸ் பண்ணி விடுங்க. அவ்வளோ உங்களுக்கு கலை ஆர்வம் இருந்துச்சுன்னா அங்கே போய் கேளுங்க சார். ஏன் கட்சிக்கு நான் மட்டும் தான் நிதி கேட்பீங்களா? இதுக்கெல்லாம் கேட்க மாட்டேன். அவங்க தான் இவரை புக் பண்ணிட்டு இருக்காங்க. அதாவது இவரு போயிட்டு யாரையும் கழுத்துல கத்தி வச்சு எண்ணெயை வச்சு நீ படம் எடுன்னு சொல்லலை. முடியாத அவர் டேட்டுக்கு அவர் ஊன்னு சொன்னா போதும், எவ்வளவு பேர் உட்கார்ந்துருப்பாங்கன்னு நல்லாவே தெரியும். அவர் நடிக்கிற வரையும் கடைசி வரையும் அவர் நடிக்கிறார்.
உண்மையிலே கடைசி வரை அவர் நடிக்கணும், அதுதான் எல்லாருடைய ஆசையும். அவர் ரொம்ப நாள் நல்லா இருக்கணும், நீங்களும் ரொம்ப நாள் நல்லா இருக்கணும். அதுக்காக உங்களை வந்து எதுவும் சொல்லலை. இதான் அதை பர்சனலாக வயசு ஆக ஆக சில நேரத்தில் சில விஷயங்கள் டப்பு தடுமாறிடும். அவர் சொன்னது தப்புன்னு அவரே ஃபீல் பண்ண, பட் ஆனால் அவர் ஒத்துக்கவே மாட்டார். அப்பேற்பட்டாரு. ரெண்டு பேரும் நல்லா இருங்க. உங்களோட இண்டஸ்ட்ரியில் நீங்கள் வந்து ரொம்ப நாள் இருக்கணும், அவர் இண்டஸ்ட்ரியில் அவரும் ரொம்ப நாள் இருக்கணும், ஆரோக்கியமாக இருக்கணும். நன்றி.